வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், Tenkasikaranல வந்து ஆன்மீகத்தை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம். ஒரு மகத்தான ஒரு ஃபங்க்ஷன் சொல்லலாம், அது நான் விழான்னு சொன்னால் அது தைப்பூசமாக தான் இருக்கும். அழகன் முருகனை வந்து வழிபடக்கூடிய மக அற்புதமான ஒரு தருணம், நிகழ்வு அந்த தைப்பூசம் நாளில் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தைப்பூசம் வந்து சிறப்பான கொண்டாடப்படும் ஒரு விழாவாக பார்க்கப்படுது. இந்த நாளில் கூட சில மாவட்டங்களில் விடுமுறையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு விடுமுறையும் அறிவிச்சிருக்குன்னே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க, அதிமுக ஆட்சியில். சரியா, அரசியல் வேண்டாம், நம்ம ஆன்மீகத்துக்கே போகலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஏன் தைப்பூச நாளில் வந்து விரதம் இருந்து வணங்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படாமல் இல்லை. ஏன்னா காலங்காலமாக எழுப்பப்பட்ட விஷயம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கிருத்திகை நாளில் வழிபடுவாங்க, கார்த்திகை திருநாளில் வழிபடுவாங்க, கார்த்திகை நாயகன்னு சொல்லுவாங்க, கிருத்திகை நாயகன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாட்களில் வழிபடக்கூடிய நாட்களும் இருக்குது. சஷ்டி நாட்களில் சஷ்டி விரதமும் இருப்பாங்க முருகப்பெருமானுக்கு. இப்படி ஒவ்வொரு தருணங்களையும் இருக்கும்போது இந்த விரதம் அதுகளை தாண்டி எத்தகைய சிறப்பை பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து அரசியலில் மாதிரி இது சொல்ல முடியாது ஆன்மீகத்தை. ஏன்னா ஆன்மீகம் வந்து உல உளமார்ந்த ஒரு அன்பை பொறுத்து, இதயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு அன்பை பொறுத்து விளையக்கூடிய ஒரு விஷயம் ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது பிரித்தறிவது தான். அதாவது தன்னைத்தானே உணரக்கூடிய ஒரு விஷயந்தான் ஆன்மீகம். அந்த வகையில் தைப்பூச நாளை வந்து ஸோ ஏன் சொல்கிறேன்னா, இயேசு நம்பி தன்னைத்தானே உணர்தல், முருகப்பெருமான் தன்னைத்தானே உணர்ந்து கொண்ட அந்த தருணம் தான் அந்த அந்த தைப்பூச நாள் சொல்கிறாங்க. ஏற்கனவே அது தெரிஞ்ச கதை தான் உங்களுக்கு இருக்கும். அம்மையப்பனுடைய வரலாறு தான். உலகத்தை சுற்றி வந்த முருகப்பெருமான் வந்து கடைசியாக பழனி மலையில் போய் கோமணத்துடன் அமர்ந்து கொண்டு காட்சியளித்த அந்த காட்சி உலகமே வியந்து பார்த்த தருணம். அதில் வந்து முருகப்பெருமான் என்ன சொன்னார்னா, எதுவுமே இல்லாமல் நான் வந்து தனியாக நிற்கிறேன், எதுவுமே இல்லாமல் நான் தனியாக நிற்கிறேன், எனக்கென்று ஒரு ஆட்சி, எனக்கென்று ஒரு மக்கள் அப்படின்னு அன்றைக்கே போர்க்குரல் எழுப்பினவர் தான் முருகப்பெருமான். சமதர்மத்தை வந்து நிலைநாட்டினவர் தான் அவர் முருகப்பெருமான். அது என்ன சொன்னால், கடுமையாக போராடுறவர்களுக்கும் கடுமையாக உழைப்பவர்களுக்கும் நான் எப்போதும் தலைவனாக இருப்பேன் என்று தான் முருகப்பெருமான் வந்து அன்னைக்கு ஒரு சொல்லக்கூடிய விஷயமா சொன்னார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து முருகப்பெருமான் பழனி மலையில் குடியேறிட்டார், மலை மேலே உட்காந்துட்டார். பக்தர்கள்லாம் போகிறாங்க, கூப்பிடுறாங்க, நீங்கள் வந்து திரும்பவும் போயிருங்க, அம்மையப்பன்ட்ட சேர்ந்துருங்க, நீங்கள் வந்து அங்கே அந்த இடத்துல இருங்க, ஏன் இந்த மாதிரி வறண்ட பூமியில் மலை மேலே ஏன் நீ உட்காரணும் அப்படிங்கும்போது முருகப்பெருமான் சொன்னாராம், மலை மேல் உட்காருவதற்கு நிறைய காரணங்கள். இந்த திருவிளையாடலை என் தந்தை சிவபெருமான் நடத்தியது தான், அவருக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. அதனால் அவருடைய திருவிளையாடல் பேரில் தான் இது நடந்திருக்கு. அதனால் வந்து என் தந்தை மீது கோபம் எனக்கு எப்போதுமே இல்லை. அது ஒரு திருவிளையாடலில் நான் பங்கு பெறுகிறேன். அதனால் வந்து இந்த திருவிளையாடல் எதுக்குன்னா பக்தர்களைய உங்களுக்கும் எனக்கும் தான் அப்படின்னாராம். ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையில் நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து கா கோமணத்துடன் காட்சி அளித்தாலும், எதுவுமே இல்லாத ஒரு மனிதனாக உங்களை மாதிரி நான் காட்சியளித்தாலும், மாலையில் ராஜ அலங்காரத்துடன் உங்களுக்கு நான் காட்சியளிக்கிறேன். இதுக்கு என்ன சொல்ல வரார் முருகப்பெருமான்னா, நீங்கள் வந்து வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படக்கூடாது.
பிறப்பிலும் சரி இடையிலும் சரி நீங்கள் கஷ்டத்தை உணர்ந்து ஒரு நிலையை அடையும் போது கிடைக்குமா கிடைக்காதா வெற்றி என்ற நோக்கில் நீங்கள் பயணிக்கும் போது முருகபெருமான் நாளை நான் கைப்பிடித்து தூக்கி இந்த மலை மே மலை மே மலை மேலே இருக்கக்கூடிய நான் உங்கள் மலையாக உயர்த்துவேன், அதாவது உயரத்துக்கு உயர்த்துவேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்ல நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. அதாவது தன்னை வருகிறவர்கள் வந்து உண்மையான நேசத்துடன் உண்மையான பக்தியுடன் வருகிறார்களா என்பதற்காக முருகன் வைக்கும் ஒரு ஒரு சோதனை காலகட்டம் தான் இது. அதுக்கு தான் வந்து மலை மேலே ஏறி வாங்க, நான் ரெண்டு படி இறங்கி வரேன்னு முருகப்பெருமான் சொல்லக்கூடிய விஷயம். அதான் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இந்த மலை மீது நீங்கள் அளவு கடந்த பற்றுடன் அளவு கடந்த நேசத்துடன் அவருக்காக தன் உடலை வருத்தி விரதம் இருந்து அவரை காண வேண்டும். நெஞ்சு உருகி கண்ணீர் சொல்லுவாங்க இல்லையா, மாணிக்கவாசகர் பண்ண நெஞ்சு உருகி பாடினேன்னு சொல்லுவார் இல்லையா மாணிக்கவாசகர். அதான் அதை மாதிரி நீங்கள் வந்து அந்த நெஞ்சு உருகி வேண்டி புன்கண்ணீர் பூசல் தருற மாதிரி நம்ம கண்ணீரில் அந்த கண்ணீர் பெருகணும். அந்த முருகப்பெருமானை வணங்கும் போது நமக்கு கண்ணீர் பெருகணும். அந்த மாதிரி ஒரு அன்பு. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க, நீண்ட நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, அவரை நீங்கள் பார்க்கவே இல்லை, மீட் பண்ணவே இல்லை, ஆனால் உங்களுக்கு டியர் ஃப்ரெண்டாக இருந்திருப்பார். அதே நேரத்தில் திடீர்னு உங்கள் முன்னால் அவர் வந்தால் எப்படி இருக்கும்? வார்த்தைகள் வருமா? வராது. என்ன பண்ணுவீங்க? உங்கள் கண்ணில் கூசல் வரும், பூசல் வரும், கண்ணீர் வரும், அப்படியே திகைச்சு நிற்பீங்க, என்ன செய்யணும்னு தெரியாது, அப்படியே பரவசத்தில் இருப்பீங்க இல்லையா? அதுதான் முருகப்பெருமான் விரும்பக்கூடியது. முருகப்பெருமானை காணும்போது அந்த பரவசம், அந்த கண்ணீர் உங்களுக்கு வர வேண்டும். அப்போது வரும்போது தான் உங்கள் ப பக்தி மெய்ப்படப்படும். அந்த பக்தி மெய்ப்படும் போது நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்பதுதான் ஒரு உன்னதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது தைப்பூசத்தில். அதனால் தைப்பூச நாளில் நீங்கள் விரதம் இருக்கும்போது பலவற்றை கடைபிடிக்கணும். உணவு முறை கிடையாது. உணவு முறையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அசைவ உணவை தவிர்த்து நீங்கள் சைவ உணவுகள் சாப்பிடலாம், தப்பே கிடையாது. மூன்று வேளை விரதம் இருக்க முடியாதவர்கள் இரண்டு இரண்டு முறை சாப்பிட்டுட்டு ஒரு முறையோட விரதம் இருக்கலாம், தப்பு கிடையாது, அது தப்பே கிடையாது எந்த விஷயத்துலையும். ஆனால் கண்டிப்பாக அசைவ உணவுகள் தவிர்த்து விட்டு மனதை முழுக்க முருகப்பெருமானுக்கு ஒப்படைத்து விட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் முருகப்பெருமானுக்கு நீ கோயில் சென்று வணங்குவது சால சிறந்ததாக இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை சொல்கிறாங்க அந்த இதுக்கு குரு பூஜை நமக்கு. அந்த தைப்பூச நாள் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் இருக்க முடியாத பட்சத்தில் தைப்பூசம் ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் அந்த அந்த நாற்பத்தெட்டு நாட்களுடைய இது அனுகூலம் கிடைக்கும். ஏன்னா வந்து கோடியில் ஒருவன் தான் முருகப்பெருமானை பார்க்க முடியும். உண்மையிலே நீங்கள் விஐபி தரிசனத்தில் போயோ இல்லை வந்து முன்கூட்டியே போய் பூசாரிட்ட சொல்லி முன்கூட்டி முருகனை பார்க்கறதுனால வந்து முருகனுடைய ஆலயத்துக்குள் நுழையலாமே தவிர முருகப்பெருமான் இதயத்துக்குள் நுழைய முடியுமா சொல்லுங்கள்? ம் முருகப்பெருமான் இதயத்தில் யார் நுழைய முடியும்? ம் நிறைய விஷயங்கள் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம சொல்கிறோம், நம்ம வரிசையில் நிற்கிறோம், அவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க, திரும்பி விஐபி தரிசனங்க அங்கே ஒரு சாமி கும்பிட்டு போகிறாங்க, நம்ம பார்க்க முடியலைன்னா ஒரே ஒரு காரணம் தான். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள்.
அவர்களை வந்து உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று முருகபெருமான் நினைக்கிறார். அதனால் உடனே அவர்களை வர வைத்து திரும்ப தள்ளிவிடுகிறார். ஆனால் உங்களை அந்த வரிசையில் வரும்போதே உங்களை பார்த்து கொண்டே முருகபெருமான் இருக்கிறார். தன்னை நோக்கி வரும் பக்தன் அப்படியே வரும்போது அவனை அனுசரிக்கணும், ரசிக்க வேண்டும் என்று முருகபெருமான் உங்களை விரும்புகிறார். நீங்கள் அவரை நினைக்கும் போது அவன் உன்னை நினைக்கிறான். அதனால் கிட்ட வர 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 முருகபெருமான் உங்களை நினைத்து கொண்டே பின்னாலே வருகிறார். அவன் சன்னதியை அடைந்து அவனை பார்க்கும்போது, அவனும் நீங்களும் சந்திக்கும் போது ஏற்படும் பரவசம் அவங்களுக்கும் உங்களுக்கும் தான் புரியும், மற்றவர்களுக்கு புரியாது. மற்றவர்களுக்கு புரிய வேண்டிய அவசியமும் கிடையாது, அவசியமும் இல்லை. அதுதான் முருகபெருமான் சொல்கிறார். அதனால் வந்து விஐபி தரிசனத்தில் போகிறாங்க, போகிறவங்க போகட்டும். உங்களை முருகபெருமான் காத்திருந்து உங்களை காத்திருக்க வைத்து உங்கள் மனசோதனை ப பரிவசனை செய்து உங்களை காத்திருக்க தரிசிக்க விரு முருகபெருமான் விரும்புகிறார். நீங்கள் முருகபெருமான் தரிசிக்க போனாலும் முருகபெருமான் உங்களை தரிசிக்க விரும்புகிறார் என்பதுதான் இதோடைய அர்த்தம். அதனால் அதை கவலைப்படாதீங்க. நீங்கள் போய் வசதி போய் சாமி கும்பிடுங்க. வரிசையில் சாமி கும்பிட முடியாதவர்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், கண்டிப்பாக சொல்கிறேன், முருகபெருமான் சொல்கிற விஷயமே தான். பாதிக்கப்பட்டவர்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள்லாம் வெளியில் நின்று கோபுர தரிசனம் மேற்கொள்ளுங்கள். வெளியிலிருந்து முருகபெருமான் முருகா அப்படின்னா முருகபெருமான் உங்களுக்காண்டி வெளியே வந்துடுவார். ஏன்னா முருகபெருமான் வந்து பக்திக்காக இறங்கக்கூடியவர். எவ்வளோ பெரிய மலையில் இருந்தாலும் அவருடைய பக்தன் கஷ்டப்பட்டால் மலையிலேருந்து எத்தனை ஆயிரம் படிகள் இருந்தாலும் இறங்கி வந்து உங்களுக்கு அருள் புரிவார். அதனால் வந்து முருகபெருமான் கோயிலுக்கு உள்ளே போய் சன்னதிக்குள்ளே போய் தான் நீங்கள் வணங்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியிலேருந்தே நீ கும்பிடலாம். உங்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலோ, பிரச்சனைகள் இருந்தாலோ, சுவாச பிரச்சனை இருந்தாலோ நீங்கள் வெளியிலேருந்து கும்பிடுங்க. கோப தரிசனம் மேற்கொள்ளுங்க. சிவ முருகபெருமான் அந்த கோப தரிசனத்திலே உங்களுக்கு காட்சியளிப்பார். உங்களுக்கும் அவனுக்கும் மட்டும் தெரிந்த ரகசியம் அது. ஓகே, ஸோ இதில் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் உங்களுக்கு வேண்டாம். ம் அதனால் வந்து சாமி கும்பிடுங்க, கோயிலுக்கு போங்க, சரியா? அதனால் விரத நாட்களில் அந்த தைப்பூச நாளில் முருகபெருமான் தரிசன நாளில் விரத ஒரு வேளை விரதம் இருந்து முருகபெருமானை நீங்கள் தரிசனம் செய்யுங்கள். தைப்பூசம் உங்களுக்கு மகத்தான வாழ்வையை தரும். அதுதான் முருகபெருமானும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். உள்ளன்போடன் இறைவனை, அதான் முருகபெருமானை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தொடர்ந்து நம்ம ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் Tenkasikaran.